அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் மே மாதம் திங்கட்கிழமை 27ஆம் தேதி. இன்றைக்கு அந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. ஒவ்வொரு கட்சிக்கும் இது உண்டு. ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன உண்டு? சின்னம். 1. மேலிருந்து கீழ். தமிழ் ஆண்டின் முதல் மாதம் சித்திரை. சி இருக்கு திரை, சித்திரை. 3. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 3. கோடையில் குளிர் டேஷ் இம் அருந்துவது சுவை தரும். கோடையில் குளிர் டேஷ் இம் பானம். குளிர் பானம். நாயிற்கு பா மட்டும்தான் போடணும். பா. 3. இடமிருந்து வலம். மண்ணுக்கு மரம் டேஷ் மா. மண்ணுக்கு மரம் பாரமா. பா இருக்கு ரா மட்டும்தான் போடணும். பாரமா, பாரமா. 6. இடமிருந்து வலம். சாரி. 5. இடமிருந்து வலம். பரதக் கலைஞர்கள் கால்களில் அணிவது. பரதக் கலைஞர்கள் காலில் அணிவது சலங்கை. சலங்கை. 7. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 7. டேஷ் வாழ வைக்கும் தமிழகம். ரயில முடியுது. வந்தாரை. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். 9. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 9. விரைவாக செயல்படுதல். விரைவாக, அதாவது ஒரு எழுத்து தான் வர வேண்டியது இருக்குது. வசரம் அவசரம். ஆ மட்டும்தான் போடணும். அவசரம் அவசரம். 9. இடமிருந்து வலம். வெள்ள டேஷ் பற்றி தண்டோரா போடப்பட்டது. வெள்ள அபாயம். ஆ இருக்கு பாயம் அபாயம். 10. மேலிருந்து கீழ். சிறை இருக்கும் ஊர் ஒன்று டேஷ் யங்கோட்டை. பாளையங்கோட்டை. பா இருக்கு லா தான் போடணும். பாளையங்கோட்டை. 13. வலமிருந்து இடம். துவாரம். துவாரம் அப்படின்னா பாலை, பால் அதாவது துவாரம்னா துளை, துளை. அப்போ பாளையங்கோட்டை, பாளையம் இல்லை, பாளையங்கோட்டை இருக்கும்போது பாளையங்கோட்டை. 2. இடமிருந்து வலம். ஆசை, ஆசைனா விருப்பம். விருப்பம். 4. கீழிருந்து மேல். கோப்பை ஆங்கிலத்தில், ஆங்கிலத்தில் கோப்பைக்கு கப்பு. இப்போ இருக்கு கா மட்டும்தான் போடணும், கப்பு. 2. மேலிருந்து கீழ். பாம்பு தவளையை டேஷ். பாம்பு தவளையை விழுங்கியது. வி லு விழு இங்கு இருக்கு கி விழுங்கியது. 12. வலமிருந்து இடம். பீதி, பீதினா பயம், பயம். 6. மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ். 6. சோளம் போன்றவை டேஷ் என்பர். சோளம் போன்றவை தானியம். தாயிற்கு யா இருக்கு, அப்போ நீ தானிய இம் தானியம். 15. இடமிருந்து வலம். முத்து குளிப்பவர்கள் டேஷ் பிடிக்க கற்றுக்கொள்ளணும். முத்து குளிப்பவர்கள் கடலுக்குள்ளே போகும்போது தம் பிடிக்கணும், அப்போ தான் முத்து குளிக்க முடியும். தம். 19. இடமிருந்து வலம். எதிரி நாட்டினர் திடீர் டேஷ் நடத்தினர். எதிரி நாட்டினர் திடீர் தாக்குதல். திடீர் தாக்குதல் நடத்தினர். 20. கீழிருந்து மேல். கூழானாலும் டேஷ் இத்துக்குடி. கூழானாலும் குளித்துக்குடி. கூ இருக்கு லீ தான் போடணும், குழி. 17. வலமிருந்து இடம். கேழ்வரகு கொண்டு செய்யப்படும் உணவு. கேழ்வரகு கொண்டு செய்யப்படும் உணவு களி. லீ இருக்கு, கா மட்டும்தான் போடணும், களி. 23. கீழிருந்து மேல். அனுகூலம் இல்லாதது சாதகம் எதிர்சொல். அனுகூலம் இல்லாதது சாதகம் எதிர்ச்சொல். சாதகத்துக்கு எதிர்ச்சொல் பாதகம். பாதகம், பாதக இம் பாதகம். 24. கீழிருந்து மேல். பாம்புக்கு இது வார்க்காதே. பாம்புக்கு இது வார்க்காதேன்னா பால் வார்க்காதே.
பா மட்டும்தான் போடணும், இல் இருக்குது பால். 23 இடமிருந்து வலம். சீரடி புட்டபர்த்தியில் கேட்கும் நாதம். சீரடி புட்டபர்த்தியில் கேட்கும் நாதம் பாபா நாமம். பாபா வந்துடுச்சு. 14 மேலிருந்து கீழ். ஜெயம். ஜெயம்னா வெற்றி. வெற்றி. 18 இடமிருந்து வலம். செய்த உதவிக்கு சொல்வது. செய்த உதவிக்கு என்ன சொல்லுவாங்க? நன்றி. நன்றி. 16 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 16. நாணத்தில் காதலியின் டேஸ் சிவந்தது. நாணத்தில் காதலியின் கன்னம். இன்னும் இருக்கு க இன் ந இம் கன்னம் சிவந்தது. 21 இடமிருந்து வலம். வெற்றி பெற்ற வீரன் டேஸ் நடை போட்டு வந்தான். வெற்றி பெற்ற வீரன் வீர நடை போட்டு வந்தான். வீர. இடமிருந்து வலம். வெற்றி பெற்ற வீரன் டேஷ் நடை போட்டு வந்தான். பீடு நடை, அதாவது பீடு நடை. பீடு பீடு நடை போட்டு வந்தான். அப்போ தான் 21 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் கடற்கரை ஆங்கிலத்தில் பீச். PH beach. அதை அடிச்சுட்டே எழுதிடுவோம் பீச். அப்புறம் 25 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் அதிகம். அதிகம்னா டூ இருக்குது. கூடுதல். கூடு த இல் கூடுதல். 16 இடமிருந்து வலம். கற்பது. கற்பது அப்படின்னா க இர் இருக்கு, ரா மட்டும்தான் போடணும். கற்றல். க இற்ற இல் கற்றல். 25 வலம் இருந்து இடம். நாணம். நாணம்னா கூ இச் இருக்குது, சா மட்டும்தான் போடணும். கூச்சம். இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேலும் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.